வணக்கம் மக்களே, நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19இல் நடக்க இருக்குது. ஸோ இப்போ வந்து எல்லாருமே வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டாங்க. உங்கள் தொகுதியில் நிறைய வேட்பாளர் நிற்பாங்க. அவங்களோட சொத்து மதிப்பு, அவங்களுக்கு என்ன கடை இருக்குது, அவங்களோட டீட்டெயில்ஸு எல்லாத்தையும் நீங்களே பார்த்துக்கலாம். அதை எப்படி பார்க்குறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். election.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். இதை நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை பார்க்குறனால என்ன பிரயோஜனம் நினைக்கிறீங்களா? ஜஸ்ட்டு ஒரு ஜென்ரல் நாலேஜ் பார்த்துக்கலாம், இல்லைன்னா ஒரு பொழுதுபோக்கு பார்த்துக்கலாம். மற்றபடி உங்களுக்கு ஒரு யூஸும் கிடையாது. வாங்க எப்படி பார்க்கலான்னு பார்ப்போம். இது போல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் வீடியோ கீழே சிவப்பு கலரில் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. election.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட் போய்க்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்லேயே இருக்கும் ஜென்ரல் எலெக்ஷன் 2024 லோக்சபான்னு. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வரும். இதில் ஆறாவது நாமினேஷன் டீட்டெயில்ஸ் ஃபார் GELS 2024ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் இந்த 39 தொகுதிக்கும் தேவையான எல்லாமே இருக்கும். 39 தொகுதி டீட்டெயில்ஸ் எல்லாம், 40 தொகுதி டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். மேல் எத்தனை பேர், ஃபீமேல் எத்தனை பேர், டோட்டலு, ரிஜெக்டட் எவ்வளவு, எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணியிருக்கோம், எல்லா டீட்டெயில் இருக்கும். என்ன தொகுதி வேணுமோ அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கோயம்புத்தூர்னா அண்ணாமலை பார்க்கணுன்னா கோயம்புத்தூருக்கு போய்க்கலாம். விருதுநகர் ராதிகாவை பார்க்கணுன்னா விருதுநகரில் பார்த்துக்கலாம். கனிமொழி அவர்களை பார்க்கணுன்னா தூத்துக்குடியில் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் தொகுதியில் யார் இருக்காங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ், வெறும் திமுக அதிமுக மட்டும் இல்லை, நாம் தமிழர் அந்த லொட்டு லொசுக்கு எல்லா கட்சியில் யார் யார் சுயேட்சை வரைக்கும் எல்லாரும் அவங்களோட டீட்டெயிலை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நான் தூத்துக்குடி கொடுக்குறேன். தூத்துக்குடியில் என்னென்ன கட்சினா போட்டியிடுது, அவங்க எத்தனை நாமினேஷன் ஃபைல் பண்ணாங்க, அதில் எத்தனை அக்செப்ட்டு எத்தனை ரிஜெக்ட்டு, அதெல்லாம் காட்டுவாங்க. உதாரணமாக இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு கூட ஒரு பிரச்சனை, சும்மா நாட்டு ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. அவர் வந்து நாமினேஷன் தப்பாக போட்டார், அதனால் ரிஜெக்ட் பண்ணணும்னு. அவர் ரெண்டு போட்டார், ரெண்டில் வந்து ஒன்று அக்செப்ட்டு ஒன்று ரிஜெக்ட்டு. ஆனால் இங்கே எல்லோரும் எத்தனை போட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இதில் என்ன கட்சி வேணுமோ, இப்போ தூத்துக்குடியில் திமுகனா கனிமொழி அவர்கள். ஸோ திமுக கனிமொழி அவர்கள் டீட்டெயில் பார்க்கணுன்னா திராவிட முன்னேற்ற கழகம்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஃபிடவிட் நாமினேஷன் அப்படின்னு இருக்கும். அஃபிடவிட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு PDF download ஆகும். அவங்க ஃபைல் பண்ணும்போது கொடுத்த, ஏதாவது கனிமொழி அவர்களோட பிரமாண பத்திரம் எல்லாம் வந்துட்டு ஃபைல் பண்ணும்போது கொடுத்த எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வந்து வந்துடும்.